உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பில் பல மாவட்டங்களிலும் பல நற்செயல்களையும் நமது சமுதாயத்தை ஒருங்கிணைக்கின்ற பணிகளையும் நாம் சீரும் சிறப்புமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த செயல்பாட்டிற்காக எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களையும் மாநில பொறுப்பாளர்களையும் மற்றும் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இதன் வரிசையில் நமது குல தெய்வமான கற்புக்கரசி மங்கலதேவி கண்ணகி அம்மன் திருவிழா வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்று, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி நாளன்று தமிழ்நாடு முழுவதும் சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும் என்று நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் நிர்வாகிகளுக்கு அன்பு கட்டளையாக வைக்கிறேன். நமது தலைமையின் சார்பில் மங்களதேவி கண்ணகி அம்மன் வீற்றிருக்கக்கூடிய பளியங்குடி மலை உச்சியின் அடிவாரத்தில் தலைமையின் சார்பில் அன்னதான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் இந்த நிகழ்ச்சியினை தங்கள் மாவட்டத்தில் சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும். முடிந்த அளவிற்கு ஒரு சிறிய புகைப்படத்தை வைத்தாவது அம்மன் அவர்களை பூஜை செய்து வழிபட்டு நமது சமுதாய ஒற்றுமையையும் கண்ணகி அம்மனின் புகழையும் உலகம் முழுக்க எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்பு கட்டளையாக வைக்கிறேன். வருகின்ற இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைவரும் ஒருமித்த கருத்தோடு கண்ணகி அம்மனை வழிபட்டு நமது சமுதாய ஒற்றுமையை இந்த நாட்டிற்கு நாம் காட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.